ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போயிட்டுருக்கோம். எங்கே அப்படின்னா, அவுட்டிங்லாம் எங்கேயும் கிடையாது, கோவிலுக்கு தான் போயிட்டுருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன கோவிலுக்கு போயிட்டு வரேன்னு பார்க்கலாமா? எப்போவுமே நான் கோவிலுக்கு போகிறேன்னா ஒரே கோவில், அது ஆஞ்சநேயர் கோவில் மட்டும்தான். இன்றைக்கி தம்பி பாப்பாவுக்கு எக்ஸாம் இருந்துச்சு. இல்லைனா வந்துட்டு தம்பி பாப்பாவை கூட்டிகிட்டு போயிருப்பேன். இன்றைக்கி ஸ்ரீ ஹனுமன் ஜெயந்தி இல்லையா, அதனால் அவங்களையும் கூட்டிகிட்டு போகிறதா தான் பிளானு. ஆனால் வந்துட்டு எக்ஸாம் இருக்கிறதுனால கூப்பிட்டு போக முடியல. ஆனால் பிளானே இன்றைக்கி வந்து சேஞ்ச் பண்ணியாச்சு. எப்போவுமே ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறேன்னா இன்றைக்கி வந்துட்டு சமயபுரம் வந்திருக்கேன். ரொம்ப நாள் கழித்து நான் வந்து சமயபுரம் வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் பாப்பா தம்பிக்கு வந்து லாஸ்ட்டாக மொட்டை அடித்தது வந்து சமயபுரம் கோவிலில் தான். ஸோ அந்த வீடியோலாம் நான் போடலை, நிறைய எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் அந்த மொபைலே வந்துட்டு அம்மாவுக்கு கிட்ட கொடுத்துட்டேன். அம்மாவுக்கு மொபைல் இல்லை அப்படின்றதுனால அவங்களுக்கு அந்த மொபைலை கொடுத்துட்டேன். ஸோ அதெல்லாம் எடிட் பண்ணி போட முடியல. தம்பி பாப்பாவுக்கு வந்து சமயபுரத்தில் தான் வந்துட்டு லாஸ்ட்டாக மொட்டை அடித்தோம். சமயபுரம் மட்டும்தான் லாஸ்ட் நான் வந்துட்டு போயிருக்கேன். நான் வந்துட்டு இங்கே வந்ததே கிடையாது. வந்ததே இல்லைன்னா சின்ன பிள்ளையில வந்திருக்கேன். அப்பா கூட, எங்கள் அப்பா கூட வந்ததோட சரி. அப்போல்லாம் வந்துட்டு லாரியில் ஏறி வருவோம் எங்கள் அப்பாவும் நானும். அக்கா வந்துட்டு பாட்டி வீட்டிலே தங்கி படித்ததுனால அக்காவெல்லாம் அதிகமாக நாங்கள் கூட கூட்டிகிட்டு போனதில்லை. நானும் எங்கள் அப்பாவும் தான் எங்கே போனாலும் போவோம். ஸோ அப்படி எங்கள் அப்பா அடிக்கடி கூட்டிகிட்டு வர கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சமயபுரம் கோவில் தான். அடிக்கடி சொல்லுவார், சாஞ்சால் சமயபுரம் சாதித்தால் கண்ணபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பாட்டாகவே பாடுவார். அந்த பாட்டை தான் பாடுவார். பட்டு எனக்கு வந்துட்டு இங்கே வந்ததுமே எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் நான் ரொம்ப வருஷம் கழித்து வர மாதிரி தான் எனக்கு தோணுது. சின்ன பிள்ளையில தான் வந்தது நான் இந்த கோவில். பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே ஷார்ட் ரூட் ஒன்று இருக்குது. ஸோ அங்கே அந்த வழியாக தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. இது வந்து நாங்கள் இருக்கிறது சமயபுரம் கிடையாது, கண்ணபுரம். ஸோ அங்கேருந்து வந்து நடந்தே வந்துட்டோம். கண்ணபுரம் வந்துட்டு கண்ணபுரம் இன்றைக்கி இன்றைக்கின்னு பார்த்தீங்கன்னா நிறைய கூட்டம், செம்ம கூட்டம். லைனில் நின்று தான் எல்லாருமே சாமி கும்பிட்டாங்க. ஸோ நாங்கள் அங்கே கண்ணபுரம் வந்து லைனில் நின்று சாமி கும்பிட்டாச்சு. கும்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு தேங்காய் மட்டும் சாப்பிட்டுட்டு கண்ணபுரத்தில் வந்து கிளம்பிட்டோம். எனக்கு என்னமோ வந்து இங்கே புதுசாக போன மாதிரியே ஒரு ஃபீலு. ஏன்னா நான் நான் போகக்குள்ளே வந்துட்டு சின்னதாக இருக்கும் கோவில், வந்துட்டு ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்போ வந்துட்டு ஒரு மரத்தடியில் மட்டும் வந்து புத்து இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் மட்டும் துணி சுற்றி அங்கே தான் சாமி கும்பிடுவாங்க. ரொம்ப சின்ன கோவில் அப்படின்னா பார்த்துக்கோங்க நான் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்திருக்கேன் அப்படின்னு. ஆக்சுவலாக தீனா மியா இருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி ஸ்டேஜில் தான் எங்கள் அப்பா வந்துட்டு என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஏன் அப்படின்னா இப்போல்லாம் வந்து பஸ் வசதி இருக்குது, அப்பயுமே பஸ் வசதி இருக்குது. ஆனால் அதுக்கு அதிகமாக காசு போகும் அப்படின்றதுக்காக எங்கள் அப்பா வந்து என்னை வந்து லாரியில் தான் கூப்பிட்டு வருவார். அப்போல்லாம் லாரிக்கு வந்து அங்கேருந்து வர்றதுக்கே ரெண்டு ரூபா போல தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி கூப்பிட்டு வருவார். ஸோ அங்கே வந்ததுமே எங்கள் அப்பா ஞாபகம் வந்துருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம். கிளம்புன பார்த்தோன்னா கண்ணபுரத்துலேயே வந்துட்டு நிறைய அன்னதானம் போட்டாங்க. ஸோ எல்லாருமே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் வாங்கலான்னு தான் போனோம். ஆனால் பயங்கர கூட்டம். அதிலலாம் நெரிச்சிக்கிட்டு கண்டிப்பாக வாங்கினா டைம் ஆகிடும். அதுக்கப்புறம் பசங்களை வரைய விட்டுட்டு வந்திருக்கோம்.
அவங்க வர்றதுக்குள்ளே நம்ம வந்துடலாம் அப்படின்றதுக்காக அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக சாமி கும்பிட்டு வந்தோம். ஸோ இந்த பாதைகள்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வரக்குள்ளே வெறும் மண் கல்லாக இருக்கும். அப்போல்லாம் பத்து ரூபாய்க்கு வந்து செருப்பு விற்கும் இல்லைங்களா, அந்த பஞ்சு செருப்பு. அந்த செருப்பு தான் வந்துட்டு நாங்கள் போட்டுட்டு போவோம். அந்த செருப்புக்கு மேலே அந்த கல் குத்தும். ஸோ இன்றைக்கி நடக்கக்குள்ளே எனக்கு அந்த ஞாபகம்லாம் வந்துச்சு. அந்த ஓடை பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா கட்டி அழகாக இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா முள்ளுக்காடு மாதிரி இருக்கும், சின்னதாக இருக்கும் ஓடை. எனக்கு அந்த இடத்துலலாம் கரெக்டாக எங்கள் அப்பா என்னை கைப்பிடிச்சி கூப்பிட்டு போவார். அது மட்டும் இல்லாமல் மொதல் நாளே வந்துட்டு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த நைட்டில் கூப்பிட்டு போவாங்க. அப்போ வந்துட்டு ஆட்டோலாம் வைப்பாங்க, நிறையா ஏதோ இந்த கதைகள் அந்த மாதிரிலாம் வைப்பாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் நடந்தே வந்துட்டு வந்துட்டோம். ம் சமயபுரம் கோவிலுக்கும் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டங்க, செம்ம சண்டை நடக்குது. ஜென்ஸ் எல்லாம் கால் வந்துட்டு பேசாமல் தான் இருந்தாங்க. ஆனால் லேடிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சேக்கிட்டாங்க. அந்தளவுக்கு சண்டை, அந்தளவுக்கு கூட்டம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட கடைசி அமாவாசை இது. அமாவாசை அண்டு அன்னைக்கே தான் வந்துட்டு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இல்லாமல் ஹனுமன் ஜெயந்தியுமே அன்னைக்கு தான். ஸோ அதனால் மூணுமே இன்றைக்கி ஒன்றா வந்ததுனால ரொம்ப கூட்டம். எங்கே போனாலும் கூட்டம் தான். கண்ணபுரத்துலேயும் கூட்டம் தான். லைனில் நின்று தான் வந்துட்டு சாமி கும்பிட்டே வந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்துமே பயங்கர கூட்டம். கொஞ்ச நேரம் லைனில் நின்று எப்படியோ சாமி கும்பிட்டு ரொம்ப நெரிச்சல் தான். நெரிச்சல்லையும் உள்ளே வந்துட்டோம். அடித்து பிடிச்சி உள்ளே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நாங்கள் வந்துட்டு கிளம்பிட்டோம் கோயிலை விட்டு. ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா தேங்காய் மட்டும்தான் உடைச்சாங்க. அர்ச்சனை சீட்டு வாங்கு, அதுக்குமே அர்ச்சனை சீட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம், தேங்காய் உடைக்கிறதுக்கு தேங்காய் மட்டும்தான் உடைச்சாங்க. மற்றபடி உள்ள கற்பூரம் தீபார்த்தனை அப்படிலாம் எதுவுமே தரலை. ஸோ சாமி கும்பிட்டுட்டு சுற்றி வந்துட்டு பிள்ளையாருக்கு மட்டும் வந்துட்டு நான் பூ வாங்கிட்டு போனேன். ஸோ அது எல்லாமே கொடுக்க முடியல, அது பயங்கர கூட்டம், அதனால் பையை விட்டு எடுக்கவே முடியல. அதுக்கப்புறம் வந்து பிள்ளையார் சாமிக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் அங்கேயுமே உட்காந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியில் வந்தோம். இதோ பாருங்க சமயபுரம் கோவில். இந்த கோவில்லாம் முன்னாடி வேறு மாதிரி இருந்துச்சு. அப்பயுமே வந்துட்டு இந்த உப்புலாம் வந்துட்டு எதுக்கு கொட்டுறாங்கன்னு எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. ஆனால் நாங்கள் வந்துட்டு கற்பூரம்லாம் வாங்கிட்டு கற்பூரம் அப்புறம் வந்துட்டு விளக்கு எல்லாமே வந்து சாமி கோவிலுக்கு முன்னாடி தான் வந்துட்டு வச்சு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்தோம். பாப்பா தம்பிக்கு ஏதாவது வாங்கிட்டு போகலாமோ அப்படின்ட்டு தான் நினச்சேன். ஆனால் பொம்மை அந்த மாதிரி ஐட்டம் தான் அங்கே நிறையா இருக்குது. அதெல்லாம் வாங்கிட்டு வந்தால் எங்கள் அம்மா திட்டுவாங்க. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம வாங்கி வச்சுருக்க பொம்மையே நிறையா இருக்குது, எக்கச்சக்கமாக இருக்குது. இவங்க அந்த அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே அந்த பொம்மையெல்லாம் எடுக்க மாட்டேன்றாங்க, விளையாட மாட்டேன்றாங்க, வேஸ்ட்டாக போயிடுது. ஸோ அதெல்லாமே அப்புறம் வைக்கிறதுக்குமே நம்ம வீட்டில் இடம் இல்லை, அதனால் வந்துட்டு வாங்கலை. பாப்பா தம்பிக்குன்னு எதுவுமே வாங்கலை. அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் அங்கேயே வந்துட்டு சாப்பிடாம வந்துட்டோமா. காலையில் இங்கே சாப்பிட்டுட்டு போனது தான். ஸோ சாப்பிடாமையே வந்துட்டோம். அதனால் சமயபுரம் கோவில்லையே வந்துட்டு அன்னதானம் போடுறாங்க போல். எனக்கு இது வரைக்கும் தெரியாது. இப்போ நம்ம ஊர்க்காரங்களாம் நிறைய பேர் போகிறாங்கல்ல, ஸோ அவங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த பாருங்க, நாங்கள் வந்துட்டு வந்துட்டோம், வரிசையில் நின்னோம். இங்கேயுமே வந்து க்யூ தான், எல்லா இடத்துலையுமே இப்போ க்யூ தான் போல். நின்று எல்லாருமே வந்துட்டு வந்து உட்காந்து சாப்பிட உட்காந்தாச்சு. நிஜமாவே சொல்கிறேன், அவ்வளோ சாப்பாடு, அவ்வளோ லைனு. எனக்கு எனக்கு பின்னாடி ரெண்டு மூணு லைன் இருக்குது, எனக்கு முன்னாடி ரெண்டு ல ஒரு லைன் இருந்துச்சு பாருங்களேன். நாங்கள் போன டைமுக்கே சொல்கிறேன். ஆனால் ஃபுல்லாக எவ்வளோ பெரிய மண்டபமாக வந்துட்டு வரவங்களுக்குலாம் சாப்பாடு போட்டு, ஐ மீன் வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டு அனுப்புகிற அளவுக்கு ரொம்ப கோவில் வந்து டெவலப் ஆயிருச்சு. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. நானுமே வந்து லைனில் உட்காந்து சாப்பிட்டேன். அங்கே பார்த்திங்கன்னா சாப்பாடு, சாம்பார், ரசம், மோர், வடை பாயாசத்தோட சாப்பாடு போட்டாங்க. எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வயசானவங்களுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப முன்னுரிமை கொடுத்து தனியாகவே அவங்கள வந்துட்டு லைனில் நிற்க விடாமல் தனியாகவே வந்துட்டு ஒரு கேட் வச்சு அந்த வழியாக தான் கூட்டிகிட்டு வந்தாங்க. அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊனமுற்றோர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்குமே வந்துட்டு முன்னுரிமை கொடுத்தாங்க. ஸோ அவங்களாலலாம் வந்துட்டு லைனில் நின்று இது பண்ண முடியாது. அதனால் வந்துட்டு அதுக்கும் ஒரு கேட் இருந்துச்சு. அது வழியாக தான் வந்துட்டு நிறைய பேர் வந்தாங்க. வயசானவங்களாம் சாப்பிட்டுட்டு போனாங்க. சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கே பார்த்திங்கன்னா கோவிலில் எதுவுமே வாங்கலை. விபூதி, திருநூறு, மஞ்சள், குங்குமம் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் மறுபடியும் நடந்து வர கொஞ்சம் டயர்டாக இருந்துச்சு. நடந்து வரக்குள்ளேயே எனக்கு தலைவலி எடுத்துக்கிச்சு. ஆனால் அதில் முக்கியமான ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ரம்யாவை மீட் பண்ணதான். எங் நான் எங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஆனாலும் நான் கோவிலுக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அவளுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன். அவளுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரலையா. ஆனால் ஒரே ஒரு வளையல், கல் வளையல் மட்டும் சரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு அவளுக்கு மட்டும்தான் நான் வந்து வளையல் வாங்கிட்டு வந்தேன். பாப்பா தம்பிக்கெலாம் எதுவுமே வாங்கலை. அது வாங்குறதுக்காக வர சொல்லலை, அவளை நான் பார்க்கணுன்னு சொல்கிறதுக்காக அவள் வந்தா. அதனால் வளையல் மட்டும் கொடுத்துட்டு அவளை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த புடவை வந்து இந்த புடவை வந்துட்டு அவளுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. எனக்கு எனக்கு நான் என் கண்ணே பற்றும் போல இருக்கு, அந்தளவுக்கு அவள் அழகாக இருந்தா. ஆனால் ஒர்க்கை விட்டுட்டு எனக்காக அங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்து பார்த்துட்டு போனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கோவிலுக்கு போயிட்டு வரக்குள்ள கோவில் போயிட்டு வரக்குள்ள எனக்கு பயங்கர தலைவலி, என்னால் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. டேப்லெட்டும் வீட்டிலேயே வச்சுட்டு போயிட்டேன். என்ன பண்ணுறதுனே தெரில. ஆனால் அவளை பார்க்கக்குள்ள எனக்கு அந்த வலியெல்லாம் தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ நாங்கள் வந்துட்டு பெரம்பலூரில் இருந்துட்டு வந்துட்டோம். பெரம் பெரம்பலூரில் இருந்துட்டு வரக்குள்ளே இந்த காற்று அடிக்குது பார்த்தீங்களா, இந்த காற்றுலாம் அப்படியே சில்லு சில்லுன்னு அடிக்கக்குள்ளே காது உள்ளே போயிட்டு மண்டைக்கு ஏறி பயங்கரமான வலி. அதோடு மட்டும் இல்லாமல் கொமட்டிக்கிட்டே இருந்துச்சா. அதனால் போக்குள்ளேயும் சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டே தான் போனேன், வரக்குள்ளேயும் வாயில சாக்லேட் சாப்பிட்டுக்கிட்டே தான் வந்தேன். என்ன ஒன்று, வரக்குள்ளே வந்து நாங்கள் வரக்குள்ளே இருட்டிருச்சு. எங்கே வந்துட்டு நம்ம வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போக முடியாதோ அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோடு தான் வந்தேன். ஆனால் நான் வரக்குள்ளேயுமே வந்து நிறைய பேர் விளக்கு வச்சிட்டு இருந்தாங்க. அப்பயுமே நடலாம் சாத்தலை. ஸோ நான் இங்கேருந்து போகக்குள்ள பார்த்துக்கிட்டே தான் போனேன். அப்போ வந்துட்டு முகம் காமிக்கல, வந்து திரை போட்டு மூடி வச்சுருந்தாங்க. ஸோ வந்துட்டு ஆஞ்சநேயர் கோயிலை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கே வர முடியாமல் போயிடுமோ, பார்க்க முடியாமல் போயிடுமோ அப்படின்ட்டு. பார்க்க முடியாமன்னா கேட்டு வந்து சாத்திடுவாங்க, நம் டைம் இருக்காதுல்ல, அதனால் பார்க்க முடியாது அப்படின்ற ஒரு ஏக்கத்துலேயே வந்தேன். ஆனால் என்னுடைய ஆஞ்சநேயரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்குள்ள ஒரு சந்தோஷமே. எனக்கே அவரை நேரில் பார்த்த ஒரு ஃபீல் கிடச்சிச்சு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். ஸோ நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். பாப்பா தம்பிக்கு பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்சமாக பொரியும், ரெண்டு பேருக்கும் வந்துட்டு இது சாப்பிடுவாங்க, அது என்னன்னு தெரில. ஸோ அப்புறம் போலி வாங்கிட்டு வந்தேன். அவ்வளோதான், வேறு எதுவுமே வாங்கிட்டு வரல. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய டே வந்து இன்றைக்கி இப்படி தான் போச்சு. ஸோ நம்ம வீடியோவை சமயபுரத்துலேருந்து யாரெல்லாம் பார்க்குறீங்களோ சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், thank you all.